ஐயா pollard, உங்களுக்கு பொலாடுன்னு சொல்லி கரெக்டாக தான் பேர் வச்சுருக்காங்க. பேருக்கு தகுந்தாப்புல ஒவ்வொரு தடவையும் இப்படி பொழந்து கட்டுறீங்களே இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் pollard வந்து நேற்று நடந்த மேட்ச்சில் ரஷீத் கானோட பாலை பிரித்து மேய்ஞ்சு ஒரு ஓவரில் எல்லா பாலையும் சிக்ஸ் அடிச்சிட்டாருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த மேட்சை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ இங்கிலாந்தில் வந்து 100 பால் சீரீஸ் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்குங்க. அதாவது வந்து ஓவர் கணக்கெலாம் இல்லை, மொத்த மேட்சே வந்து 100 பாலுக்கு தான். ஒவ்வொரு டீமும் 100 பாலில் எத்தனை ரன் அடிக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் வந்து மேட்ச்சு. ஸோ இந்த ஒரு சீரீஸில் வந்து நேற்று ட்ரெண்ட் ராக்கெட்ஸ்க்கும் சதர்ன் பிரேவ்ஸ்க்கும் வந்து மேட்ச் வந்து நடந்துச்சு. இந்த மேட்ச்சில் வந்து ட்ரெண்ட் ராக்கெட்ஸ் தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இவங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி எவ்வளோ ரன் எடுத்தாங்க அப்படின்னா 100 பாலில் வந்து 126 ரன் வந்து எடுத்தாங்கங்க. இதனால வந்து 127 ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷனில் சதர்ன் பிரேவ்ஸ் வந்து களமிறங்கினாங்க. சும்மா சொல்லக்கூடாது, இவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் நல்லா வந்து இருந்துச்சு, ஓரளவுக்கு டீசெண்டாக தான் வந்து ஆரம்பிச்சாங்க. சரி, இதே மாதிரி இவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது இவங்க ரெண்டு பேருமே அவுட் ஆயிட்டாங்க. சரி, இவங்க தான் அவுட் ஆனாங்க, பின்னாடி வர பேட்ஸ்மேன்ஸ் வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா எல்லாருமே வர நடைக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால சதர்ன் பிரேவ்ஸ் அணி வந்து 78 ரன்னுக்கே 6 விக்கெட் இழந்து பயங்கரமாக தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தவொடனே இன்னைக்கு வந்து ட்ரெண்ட் ராக்கெட்ஸ் தான் வந்து ஜெயிக்க போறாங்கன்னு சொல்லி எல்லாருமே நினச்சிருப்பாங்க. அப்போதாங்க ஆறாவது பேட்ஸ்மேனாக களமிறங்கின pollard வந்து மனுஷன் பிரித்து மேய்ஞ்சிட்டாருங்க. நான் இருக்க வரைக்கும் எதுக்குப்பா கவலைப்படுறீங்க, நான் நினச்சா ஒத்த ஓவரில் மேட்சை முடிச்சு விட்டு போயிட்டே இருப்பேன்னு சொல்லி நேற்று ரஷீத் கானோட ஓவரை பிரித்து மேய்ஞ்சிட்டாருங்க மனுஷன். அந்த ஓவரில் ஒரு பாலை கூட மிஸ் பண்ணாமல் நான் 5 பால்லையுமே சிக்ஸ் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு 5 பால்லையுமே சிக்ஸ் அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு. இதனால வந்து நேற்று மேட்ச்ல இவர் 5 6 2 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பி 40 ரன் மேலே எடுத்து நொறுக்கி தள்ளிட்டாரு. அதுக்கப்புறம் என் வேலை வந்த வேலை முடிஞ்சுன்னு சொல்லி ஒரு கட்டத்தில் அவர் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் பின்னாடி இருந்த பேட்ஸ்மேன்ஸ் வந்து இந்த மேட்சை ஈஸியாக வந்து ஜெயிச்சு கொடுத்தாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா நேற்று சதர்ன் பிரேவ்ஸ் வந்து நேற்று கம்ஃபர்டபுளாக 2 விக்கெட் வித்தியாசத்தில் நேற்று மேட்சை வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை நேற்று அவங்க வின் பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் யாரு? pollard தான். மனுஷன் வந்து ரஷீத் கானோட பால்லே பிரித்து மேய்ஞ்சி பொழந்து கட்டியிருக்காரு அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு வெறியாட்டத்தை வந்து வெளிப்படுத்திருக்காருன்னு பாருங்க. இவர் எப்படி தான் இவர் மட்டும் இந்த மாதிரி காட்டுத்தனமாக விளையாடுறாரோ தெரியல. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் மும்பை ஃபேன்ஸோட மனநிலை என்னவா இருக்குன்னா, பொலாடெல்லாம் எங்கள் டீமில் இருந்தப்ப எங்கள் டீம் எப்படி இருந்துச்சு, யாருமே எங்களை அசைக்க முடியாத அளவுக்கு மும்பை டீம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்துருந்தோம். ஆனால் இப்போ பொலாடெல்லாம் போனதுக்கப்புறம் தான் மும்பை டீம் வந்து இந்த மாதிரி வந்து ஆயிடுச்சு, நீங்கள் இன்னும் கொஞ்ச நாள் எங்கள் டீமுக்காண்டி விளையாண்டுருக்க கூடாதான்னு சொல்லி மும்பை ஃபேன்ஸ்லாம் வந்து புலம்புற மாதிரி தான் பொலாடோட ஆட்டம் வந்து இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பொலாடோட இந்த ஆட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.